கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஐக்கிய உபவாச ஜெப ஊழியத்தின் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் இந்த நாளில் ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொடுக்கும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாராட்டின கிருபைகளுக்காய் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோட பேச போகிறார். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை நம்மை பலப்படுத்துகிறதா இருக்கிறது. இந்த நாளிலும் நீங்கள் ஒரு காரியத்தை குறித்து கலங்கி கொண்டிருக்கீங்க. என்ன தேவையில்லாம எதிர்க்கிறார்களே, ஏன் என்னை பகைக்கிறார்கள், காரணம் இல்லாமையே என்னை பகைத்து கொண்டிருக்கிறார்களே, என்னதான் நான் அவர்களுக்கு செய்தேன் என்று சொல்லி ஒருவேளை உங்கள் இருதயத்துல நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் வேலை ஸ்தலத்திலோ இல்ல உங்களுடைய உறவுகள் சொந்த மத்தியிலோ இப்படிப்பட்ட காரியங்களை நீங்க எதிர்ப்புகள் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய வார்த்தையை கொண்டு உங்களுடைய எதிர்ப்புகளை மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா. ஆம், 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது, என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, எதிர்ப்பின் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், நான் உனக்கு ஆதரவாய் இருப்பேன். ஹல்லேலூயா. உங்களை பகைக்கிறவர்கள் மத்தியிலே, உன்னை எதிர்க்கிறவர்கள் மத்தியிலே நான் உனக்கு ஆதரவாய் இருந்து உனக்கு நான் துணையாய் நிற்கிறேன் என்பதை வெளிப்படுத்துவேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, ஆம், இதை எழுதின தாவீதுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பல எதிர்ப்புகள் மத்தியில தான் அவர் ஒரு ஜெய வாழ்க்கையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அவர் வாழ்ந்து முடித்தார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. தாவீது தன்னுடைய கர்ப்பத்தின் பிறந்த நாள் முதற்கொண்டு அவர் மரிக்கும் தருவாய் வரைக்கும் அவருக்கு பல எதிர்ப்புகள் இருந்தது. ஆனால் அத்தனை எதிர்ப்புகள் மத்தியிலும் தன் தேவனாகிய கர்த்தரை துணையாய் கொண்டிருந்தபடியினால அவர் தேவனாகிய கர்த்தர் தாவீதுக்கு ஆதரவாய் இருந்தபடினாலும் பாருங்க, தாவீதுடைய வாழ்க்கையின் முடிவு ஜெயமாக இருந்தது. ஹல்லேலூயா. ஆம், தாவீது பாருங்க, சங்கீதம் 71ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் உம்மாலே ஆதரிக்கப்பட்டேன். அப்படி என்றால் அப்போ கர்ப்பத்திலே அவர் தோன்றுவதற்கு முன்னமே பல போராட்டங்களை அவனுடைய தாய் தகப்பனுக்கு ஏற்பட்டது. பிரியமானவர்களே, இது வேதாகமத்தில எழுதப்படவில்லை என்றால் தாவீதுடைய தனிப்பட்ட விதத்தில அவருடைய வரலாற்றிலே தாவீதுடைய பிறப்பு மிக போராட்டமாய் இருந்தது. ஆம் பிரியமானவர்களே, அதை தான் சங்கீதம் 27ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில இவ்விதமாய் தாவீது சொல்லுகிறார், என் தகப்பனும் தாயும் கைவிட்டாலும். ஆமென், ஹல்லேலூயா. ஆம், தாவீது ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் பாருங்க, பிறந்த பிறகு அவர் தாய் தகப்பனால ஒரு கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையில அநேகருடைய எதிர்ப்புகள் மத்தியில தான் இந்த தாவீதுடைய வாழ்க்கை இருந்தது பிரியமானவர்களே. ஆனால் தாவீது தன் சிறு வயது முதற்கொண்டே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டிருந்தபடியினால தாவீதுக்கு ஓ ஹல்லேலூயா ஆண்டவர் துணையாய் இருந்தார். பிரியமானவர்களே, தாவீது எந்தெந்த எதிர்ப்புகளை எல்லாம் சந்தித்தார் தெரியுங்களா? தன் தாய் தகப்பனாலே அவன் எதிர்க்கப்பட்டார். ஆமென், ஹல்லேலூயா. அடுத்ததாக தன்னுடைய உடன் பிறந்தவர்களாலே அவர் எதிர்க்கப்பட்டார். பிரியமானவர்களே, இதை பார்ப்பீர்கள் என்றால் சங்கீதம் 69ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுகிறது, சகோதரர்களுக்கு நான் வேற்று மனுஷனும் அந்நியனுமாய் இருக்கிறேன் என்று. எவ்வளவு ஒரு பெரிய வேதனை பாருங்க. ஹல்லேலூயா. ஆபத்து காலத்துல உதவுவதற்காக தான் சகோதரன் பிறந்திருக்கிறான் என்று நீதிமொழியிலே நாம் வாசிக்கிறோம். ஆனால் இந்த தாவீதுக்கோ தன்னுடைய உடன் பிறந்தவர்கள் கூட ஆதரவாய் இல்லாது இருந்தார்கள் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, தாவீதுடைய மனைவி மீகாள் கூட தாவீதை எதிர்க்கிறவளாய் காணப்பட்டார் பிரியமானவர்களே. தாவீதுடைய வாழ்க்கையில ஒரு ஆலோசனை கொடுக்கிற ஒரு நல்ல நண்பனாய் அகித்தோப்பேல் இருந்தான். ஆனா காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த அகித்தோப்பேலும் தாவீதுக்கு எதிராய் ஆலோசனை பண்ணுகிறவனாய் மாறி போனான் பிரியமானவர்களே. அது மாத்திரமல்ல, தாவீதுடைய மகன் அப்சலோம் பாத்தீங்கன்னா தாவீதை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லி தாவீதுக்கு விரோதமாய் எதிரிட்டு வந்தான் பிரியமானவர்களே. ஆமென், ஹல்லேலூயா. தாவீதை அவனுடைய மாமனார் சவுல் கொன்றே தீர வேண்டும் என்று சொல்லி அவனை தேடி வகை தேடி கொண்டு இருந்தார் பிரியமானவர்களே. அநேகருடைய உடன் இருந்த வேலையாட்கள் அவரை ஹல்லேலூயா மனமடிவாக்கி கல்லெறிய எதிரிட்டு வந்தார்கள் பிரியமானவர்களே. இப்படிப்பட்ட பாடுகள் மத்தியில தாவீது என்ன செய்தார் தெரியுங்களா? தன் தேவனாகிய கர்த்தரை உறுதியாய் பற்றி கொண்டபடியினால தாவீதுக்கு எதிரிட்டு வந்த அத்தனை எதிர்ப்புகளிலும் ஆண்டவர் அவனுக்கு ஆதரவாய் இருந்ததனால ஆண்டவர் ஹல்லேலூயா அந்த இடத்துல ஜெயம் எடுக்க வைத்தார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்கள் இந்த தாவீதை போல ஹல்லேலூயா நீங்கள் ஒரு தாய் தகப்பனால ஒருவேளை நீங்கள் எதிர்க்கப்பட்டு இருக்கிறீங்களா? எல்லாரும் கைவிட்டப்பட்ட சூழ்நிலையில நீங்கள் காணப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? இல்ல கணவர் உங்களை எதிர்த்து ஹல்லேலூயா உங்களை பகைத்து கொண்டிருக்கிறாரா? இல்ல பிள்ளைகள் உங்களை பகைத்து கொண்டிருக்கிறார்களா? இல்ல உங்களுடைய உறவுகள் சொந்தங்கள் உங்களை பகைத்து கொண்டிருக்கிறதா? உங்களை இந்த சமுதாயம் ஏற்றுக்கொள்ள முடியாதபடி உங்களை எதிர்த்து கொண்டிருக்கிறதா? இல்ல வேலை ஸ்தலத்துல உடன் வேலை செய்கிறவர்கள் உங்களை விரோதித்துக் கொண்டிருக்கிறார்களா? எப்படிப்பட்ட பாதையில இன்றைக்கு நீங்கள் கடந்து போய் கொண்டிருந்தாலும் இதோ ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், தாவீதுக்கு நான் ஆதரவாய் இருந்தது போல என் அன்பு மகளே, என் அன்பு மகனே, நான் உனக்கு ஆதரவாயிருப்பேன். ஹல்லேலூயா. நீ எதை குறித்தும் நீ கலங்காதே, நான் உனக்கு துணையாய் இருந்து உன்னை பலப்படுத்தி உனக்கு நான் சகாயம் செய்வேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளில உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுடைய கண்ணீரை துடைக்கும்படியாய், உங்களுடைய கவலைகளை மாற்றும்படியாய் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு கூட பேசியிருப்பதை நீங்கள் உணர்வீர்கள் என்றால் இன்றைக்கு ஹல்லேலூயா தாவீது தன் தேவனாகிய கர்த்தரை உறுதியாய் பிடித்துக் கொண்டார். ஹல்லேலூயா. நீங்களும் உங்களுக்கு எதிரிட்டு வருகிற இந்த பிரச்சனைகளையும் இந்த காரியங்களை குறித்து நீங்கள் கலங்காமல் தைரியமாய் ஹல்லேலூயா ஆண்டவரை கொண்டு நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு வழியாய் வருகிற எல்லாவற்றையும் எதிரிட்டு வருகிற எல்லாவற்றையும் ஆண்டவர் ஏழு வழியாய் சிதறடிக்க பண்ணுவார். பிரியமானவர்களே, உபாகமம் 28ஆம் அதிகாரத்துல 7ஆம் வசனம் சொல்லுகிறது. இந்த பரிசுத்த வேதாகமத்துல ஆண்டவர் ஹல்லேலூயா அநேக சத்துருக்களுடைய எல்லா சூழ்ச்சிகளையும் எல்லா சதிகளையும் எல்லா பகைமைகளையும் எல்லா எதிர்ப்புகளையும் தன்னை நம்பின அநேக தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஜெயம் எடுக்க வைத்தார். பிரியமானவர்களே, அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் இந்த எதிர்ப்புகளையும் பகைகளையும் ஆண்டவர் ஜெயம் எடுக்க உதவி செய்வார். ஹல்லேலூயா. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், நீதியை அறிந்தவர்களே, என் வேதத்தை இருதயத்திலே பதித்திருக்கிற என் ஜனமே, எனக்கு செவி கொடுங்கள். மனுஷரின் நிந்தைக்கும் பயப்படாமலும் அவர்களுடைய தூஷணங்களால் கலங்காமலும் இருங்கள். ஹல்லேலூயா. எவ்வளவு அருமையான ஆண்டவர். மனுஷர்கள் உங்களை நிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், தூஷித்துக் கொண்டிருக்கிறார்கள், சபித்துக் கொண்டிருக்கிறார்கள், எப்ப இவ அழிவாள் என்று சொல்லி எப்பொழுது இவள் குடும்பம் சிதறப்பட்டு போகும், எப்பொழுது இவள் நாசமாய் போவான் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு கூட்டம் உங்களுக்கு விரோதமாய் தூசித்துக் கொண்டிருக்கிறதா? இன்றைக்கு ஆண்டவர் சொல்றார், அவர்களுடைய காரியங்களை குறித்து உங்க இருதயம் கலங்க வேண்டாம், அவர்களுடைய காரியங்களை குறித்து உங்க இருதயம் பயப்பட வேண்டாம். ஏன் தெரியுமா? கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுக்கு துணை நிற்கிறார், ஆதரவாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் பறந்து காக்கிற பட்சியை போல எருசலேமுக்கு அவர் ஆதரவாய் இருப்பேன் என்று அவர் உங்களுக்கு சொல்லி இருக்கிறாரே. கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில அவர் உங்களுக்கு ஆதரவாய் இருந்து உங்களுக்கு எதிரிட்டு வருகிற அத்தனை காரியங்களும் ஒன்றுமில்லாமல் மாற்றி போடுவார். பிரியமானவர்களே, ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் உருவாகுகிற அத்தனை ஆயுதங்களும் இயேசுவின் நாமத்தினாலே வாய்க்காதே போகும் என்று இந்த நாளில உங்களுக்காக ஆண்டவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, பயந்து விட்டீர்களா? சூழ்நிலையை கண்டு கலங்கி விட்டீர்களா? ஐயோ நான் என்ன செய்வேன் என்று சொல்லி திகைத்து போய் நிற்கிறீர்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அவர்களுடைய நிந்தனைகளுக்கும் தூஷணங்களுக்கும் அவர்கள் செய்கிற காரியங்களுக்கும் நீ பயப்படாதே. அத்தனை சூழ்நிலைகளையும் நான் மாற்றி நான் உன்னோடு கூட உனக்கு துணை நிற்கிறேன் என்பதை நான் வெளிப்படுத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த நாளிலும் அவரை நோக்கி பார்ப்பீர்களா? தாவீது தன் தேவனாகிய கர்த்தரை, ஹல்லேலூயா, அத்தனை பேர்களுடைய எதிர்ப்பில, ஹல்லேலூயா, தனக்கு ஆதரவாய் இருக்கிற தேவனை உறுதியாய் பற்றி கொண்டது போல 7 முறையும் கர்த்தரை தேடினார். எப்பொழுதும் எக்காலத்திலும் தேவனுடைய சமூகத்தை நாடுகிற ஒரு மனுஷனாய், வேதத்தையே காத்திருக்கிற ஒரு மனுஷனாய் தாவீது காணப்பட்டதினால் தான் சங்கீதம் முழுவதிலும் தாவீது ஹல்லேலூயா ஒரு மகிமை சூடப்பட்ட ஒரு பாத்திரமாய் காணப்பட்டு கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, ஏன் தாவீதுக்கு அருளின நித்திய கிருபைகளை உங்களுக்கும் ஆண்டவர் கொடுத்து உங்களை வாழ வைப்பார், உங்களுக்கு ஆதரவாய் இருப்பார், உங்களுக்கு துணையாய் இருப்பார். எனக்கு யாரும் இல்லை என்று சொல்லாதீர்கள். உங்களுக்கு ஹல்லேலூயா ஆதரவாய் இருக்கிற ஆண்டவர் இயேசு உங்களுக்கு இருக்கிறார். ஒருவேளை கணவர் உங்களை கைவிட்டு விட்டாரா? பிள்ளைகள் உங்களை கைவிட்டு விட்டார்களா? நம்பினவர்கள் உங்களை கைவிட்டு விட்டார்களா? அத்தனை பேரும் உங்களை கைவிட்டாலும் உங்களை கைவிடாத ஒரு தெய்வம் இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். உன்னை கணவன் கைவிட்டு இருக்கலாம், உன் பிள்ளைகள் கைவிட்டு இருக்கலாம், நீ நம்பினவர்கள் கைவிட்டு இருக்கலாம், ஆனா நானோ உன்னை கைவிடவே மாட்டேன். உனக்கு ஆதரவாய் இருப்பேன், உனக்கு துணையாய் இருப்பேன். நான் உன்னை தாங்குவேன், நான் உன்னை சுமப்பேன், நான் உன்னை ஏந்தி உன்னை நடத்துவேன் என்று ஆண்டவர் இந்த நாளிலே உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார் பிரியமானவர்களே. ஆகையால் பயப்படாதீர்கள், தைரியமாயிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஆதரவாய் இருக்கிறார். அல்லேலூயா. நாம் ஜெபிப்போம் பிரியமானவர்களே. வானத்தையும் பூமியும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் அண்ட சராசரங்களையும் படைத்து ஆளுகை செய்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, இந்த நாளிலும் இந்த வார்த்தையை கேட்டு கொண்டிருக்கிற எனக்கு யாருமே துணையா இல்லையே, எனக்கு எவ்வளவு எதிர்ப்புகள், நான் இப்படி பகைக்கப்பட்டு இருக்கிறேனே, ஐயோ நான் என்ன செய்வேன் என்று சொல்லி ஒருவேளை ஆண்டவரை கலங்கி கொண்டு இருக்கலாம் அப்பா. இந்த நாளில கலங்கி கொண்டிருக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்து ஆண்டவரை நீர் அவர்களுக்கு ஆதரவாய் இருக்கிறீர் என்பதை இந்த நாள் நீர் வெளிப்படுத்த போகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர்களுக்கு எதிரடையாய் ஆண்டவரே பகையாய் இருக்கிற எல்லா சூழ்நிலையும் எல்லா மனுஷர்களையும் நீர் ஆண்டவரே அப்புறப்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நீர் கொடுக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிற ஐயா. தேவன் தாமே அவர்கள் கண்ணீரை யாவையும் துடைப்பார் என்று சொன்னது போல இன்றைக்கு அவர்கள் கண்ணீர்களை அப்பா நீங்க துடைக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். என் சகோதர சகோதரிகளை நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.